ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சத்யா. ஸோ இன்றைக்கி நம்ம JavaScriptல பார்க்க போகிற டாபிக் வந்து preventdefault அப்படிங்கிற மெத்தட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக வந்து preventdefault அப்படிங்கிற மெத்தட்னா என்ன, அண்ட் then அந்த மெத்தடை JavaScriptல வந்து எப்படி யூஸ் பண்ண சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து preventdefault அப்படிங்கிற மெத்தட் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலாக preventdefault அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒரு H T M L நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த H T M L use பண்ணி நம்ம நிறைய காம்பனண்ட் வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அந்த காம்பனண்ட்டோடைய டிஃபால்ட் பிஹேவியரை நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது நம்ம preventdefault அப்படிங்கிற மெத்தட் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு என்னோட H T M L பேஜில் ஒரு ஹெட்டிங் நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து H T take கொடுத்துக்கிறேன். ஸோ இங்கே வந்து preventdefault கொடுத்துட்டு ஜஸ்ட் javascript நான் கொடுத்துக்கிறேன். ஹெட்டிங் கொடுத்துட்டு இப்போ இந்த ஃபைலை சேவ் பண்ணால் நமக்கு ஹெட்டிங் வந்திருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு ஹெச்ஆர் டேக் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ லைன் கிரியேட் வரதுக்காக. ஸோ இப்போ வந்து இந்த ஃபைலை சேவ் பண்ணுறேன், நம்மளுக்கு வந்து லைன் வந்து கிரியேட் ஆகிருக்கும். ஸோ இப்போ இருக்க பாடிக்கு வந்து நான் மார்ஜின் வந்து அப்ளை பண்ணுறேன். அதுக்காக வந்து style dot C S page open பண்ணிவிட்டு இங்கே பாடியில் மார்ஜின் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்கிறேன். மார்ஜின் வந்து ஒரு ஹண்ட்ரட் பிக்சல் நான் கொடுத்துட்டு இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணுறேன். நம்மளுக்கு பாடிக்கு வந்து மார்ஜின் வந்து அப்ளை ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன்னா, இங்கே வந்து ஒரு பாடி பாடியில் வந்து ஒரு ஃபார்ம் நான் கிரியேட் பண்ணுறேன். ஸோ ஃபார்ம், இந்த ஃபார்முக்கு ஒரு ஐடி செட் பண்ணிக்கலாம். ஸோ ஐடி வந்து my form சொல்லி நான் கொடுத்துக்கிறேன். தென் பார்த்தீங்கன்னா இதுக்கு மெத்தட் நம்ம கொடுக்கலாம். ஸோ மெத்தட் வந்து இங்கே கெட் அண்ட் then post அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு மெத்தட் நம்ம கொடுப்போம் கொடுக்கலாம். ஸோ போஸ்ட் மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற இன்புட் வந்து யூஆர்எல் வழியாக நம்ம வந்து வியூ பண்ணி பார்க்க முடியாது. இதே கெட் மெத்தட் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கொடுக்குற இன்புட்டை யூஆர்எல் வழியாக நம்ம வியூ பண்ணி பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே நான் கெட் மெத்தட் நான் கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து மெத்தடில் ஜஸ்ட் கெட் நான் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வந்து ஆக்ஷன் வந்து நம்ம எந்த பேஜில் நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து ஆக்ஷன் நான் கொடுக்குறேன். ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்லாஷ் கொடுத்துட்டு டெஸ்ட் பேஜ்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த பேஜ் நம்ம கிரியேட் பண்ணல, ஜஸ்ட் டெம்பரரியாக அவங்க வந்து டெஸ்ட் பேஜ் சொல்லி வச்சுக்கிறேன். இப்போ இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணிடுறேன். தென் இந்த ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரெண்டு இன்புட் எலமெண்ட் நான் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக இங்கே இன்புட் அப்படிங்கிற டேக்கில் ஃபஸ்ட்டு டைப் வந்து டெக்ஸ்ட் நான் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நேம் கொடுக்குறேன். ஓகேங்களா? நேம் அண்ட் then address சொல்லிட்டு நம்ம ரெண்டு எலமெண்ட் நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நேம் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நம்ம ஐடி செட் பண்ணிக்கலாம். ஸோ ஐடி வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த இன்புட் எலமெண்ட்டை வந்து நம்ம கெட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக அதுக்காக இங்கே ஐடி வந்து நேம் நான் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பிளேஸ் ஹோல்டர். ஓகேங்களா? ஸோ பிளேஸ் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நேம் நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அந்த டெக்ஸ்ட் பாக்ஸில் நமக்கு நேம் சொல்லிட்டு டிஸ்பிளே ஆகணும், அதுக்காக இங்கே பிளேஸ் ஹோல்டர் நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த ஃபைலை நான் சேவ் பண்ணுறேன். நம்மளுக்கு ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் வந்து கிரியேட் ஆகிருக்கும். ஓகேங்களா? இங்கே நேம் சொல்லிட்டு நம்ம கொடுக்குற பிளேஸ் ஹோல்டர் டிஸ்பிளே ஆகும். நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு இன்புட் எலமெண்ட் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். இந்த இன்புட் எலமெண்ட்டுக்கு நேம் வந்து அட்ரஸ் நான் கொடுத்துக்கிறேங்க. ஸோ அட்ரஸ் நெக்ஸ்ட்டு ஐடி பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் நான் கொடுத்துட்றேன். ஸோ ஃபைனலாக நம்ம பிளேஸ் ஹோல்டரும் பார்த்தீங்கன்னா நம்ம அட்ரஸ் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அட்ரஸ் கொடுத்து இந்த ஃபைல் சேவ் பண்ணுறேன். நமக்கு இன்னொரு இன்புட் எலமெண்ட் கிரியேட் ஆகிருக்கும். ஸோ இங்கே வந்து அட்ரஸ் சொல்லி நமக்கு டிஸ்பிளே ஆகும். ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பட்டன் நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு இன்புட் எலமெண்ட்டில் டைப் வந்து சப்மிட் நம்ம வச்சுக்கலாம். சப்மிட். நெக்ஸ்ட்டு இந்த பட்டனுக்கு நம்ம நேம் செட் பண்ண போகிறோம். அதுக்காக இங்கே வேல்யூ ஆட்ரிபியூட் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து ஜஸ்ட்டு சப்மிட் சொல்லிட்டு நாம் நேம் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணுறேன், நமக்கு சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நம்மளுக்கு கிரியேட் ஆகிருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இன்புட் டெக்ஸ்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு நேம் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நேம் பார்த்தீங்கன்னா ராம் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு அட்ரஸ் வந்து சேலம் நான் கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு இப்போ சப்மிட் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்பொழுது நமக்கு டெம்பரரியாக கொடுத்து அந்த டெஸ்ட் பேஜ் வந்து போகணும். ஓகேங்களா? இப்போ சப்மிட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே வந்து கெனாட் கெட் டெஸ்ட் பேஜ் சொல்லி வந்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து டெஸ்ட் பேஜ் நம்ம கிரியேட் பண்ணலை, ஜஸ்ட்டு ஆக்ஷனில் டெம்பரரியாக நேம் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ஆனால் இங்கே யூஆர்எல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்த இன்புட்டை நம்ம வந்து வியூ பண்ணி பார்க்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே கெட் மெத்தட் யூஸ் பண்ணிக்கிறதுனால நம்ம கொடுத்த இன்புட்டை வந்து நம்ம யூஆர்எல் வழியாக வியூ பண்ணி பார்க்க முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நேம் வந்து ராம் சொல்லி வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சேலம் சொல்லி வந்திருக்கு. அப்போ நான் கொடுத்த இன்புட் பார்த்தீங்கன்னா நம்ம யூஆர்எல் வழியாக வியூ பண்ணி பார்க்க முடியும். இதுவே நீங்கள் போஸ்ட் மெத்தட் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கொடுக்குற இன்புட்டை யூஆர்எல் வழியாக வியூ பண்ணி பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த கெட் அண்ட் then போஸ்ட்டுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இந்த ஃபார்மில் இந்த சப்மிட் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு இந்த டெஸ்ட் பேஜ் வந்து இங்கே மூவ் ஆகுது. ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா அந்த டிஃபால்ட் பிஹேவியரை நான் ப்ரிவென்ட் டிஃபால்ட் அப்படிங்கிற மெத்தட் யூஸ் பண்ணி நான் வந்து ஸ்டாப் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன்னா என்னோட ஸ்கிரிப்ட் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்கிரிப்ட் பேஜில் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த my form அப்படிங்கிற ஐடியை நம்ம கெட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம இந்த மை ஃபார்மில் ஆக்ஷனை வந்து இந்த பேஜுக்கு நம்ம போகணும்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம். அப்போ நான் என்ன பண்ண போறோம்னா இந்த my form ID மூலியமாக இந்த சப்மிட் பட்டனோட டி டிஃபால்ட் பிஹேவியர் வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணிக்க போகிறேன். ஜஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே let my form சொல்லிட்டு வேரியபிள் நான் கொடுத்துக்கிறேன். இங்கே document dot get element by I D அப்படிங்கிற இந்த ஐடி மூலிமா இந்த my form அப்படிங்கிற ஃபார்மை நான் வந்து கெட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து my form dot add event லிசனரில் just எனக்கு அந்த பட்டன் கிளிக் ஆகும்போது தான் நம்மளுக்கு அந்த ஃபார்ம் வந்து மூவ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அப்போ கிளிக்கிங் ஈவெண்ட் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? கிளிக் அந்த சப்மிட் பட்டன் கிளிக் ஆகும்போது எனக்கு வந்து ஒரு அனானமஸ் ஃபங்க்ஷன் வந்து கால் ஆகணும். ஸோ அனானமஸ் ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த ஃபங்க்ஷனுக்கு நேம் கிடையாது. ஸோ அதான் நம்ம வந்து அனானமஸ் ஃபங்க்ஷன் நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு அலர்ட் பாக்ஸ் நம்ம கொடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஜஸ்ட் அலர்ட்டில் ஹாய்ன்னு சொல்லி நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஃபைலை சேவ் பண்ணிவிட்டு இப்போ சப்மிட் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த அலர்ட் அப்படிங்கிற மெசேஜ் வந்து வருதான்னு நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து இங்கே சப்மிட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன், நமக்கு ஹாய்ன்னு சொல்லிட்டு அந்த அலர்ட் மெசேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா இங்கே அலர்ட் இந்த மெத்தடை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறேன்னா preventdefault அப்படிங்கிற மெத்தட் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இங்கே வந்து நம்ம ஈவெண்ட் நம்ம கெட் பண்ணிக்கலாம். இந்த அனானமஸ் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஃபால்ட் டிஃபால்ட் ஒரு ஈவெண்ட் வரும். அந்த ஈவெண்ட்டை ஈவெண்ட் அப்படிங்கிற ஒரு நேமில் நான் ரிசீவ் பண்ணிக்கிறேன். இந்த நேம் வந்து நம்ம என்ன வேணால் கொடுத்துக்கலாம். ஸோ ஈவெண்ட் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இங்கே ஈவெண்ட் டாட் preventdefault அப்படிங்கிற மெத்தட் யூஸ் பண்ணி இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த பேஜ் ரெஃப்ரெஷ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நேம் நான் கொடுக்குறேன். நேம் வந்து சத்யா நான் கொடுத்துட்டு அட்ரஸ் வந்து சென்னை நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்போ சப்மிட் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கிளிக் பண்ணோன்னா அந்த ஈவெண்ட் எதுவுமே நடக்கலை. ஓகேங்களா? ஏன்னா நம்ம இந்த ஃபார்மும் அந்த இந்த பட்டனை கிளிக் பண்ணும்பொழுது இந்த ஃபார்மோட ஆக்ஷன் நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா ப்ரிவென்ட் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? அதை ஈவெண்ட் டாட் preventdefault அப்படிங்கும்போது ஸோ இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது நமக்கு எந்த ஆக்ஷனுமே நடக்காது. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து preventdefault அப்படிங்கிறது. ஸோ இதுவே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்னொரு எக்ஸாம்பிள் நான் காமிக்கிறேன். ஜஸ்ட் இங்கே பிரேக் டேக் கொடுத்துடலாம். So break tag. So next பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஆங்கர் டேக் நான் கிரியேட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ரெண்டு லிங்க் நான் கிரியேட் பண்ண போகிறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகணும் அப்படின்னா அந்த பேஜ் போகணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு ஆங்கர் டேக்கில் இப்போ அமேசானோட நம்ம லிங்க் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன்னா இங்கே ஸோ ஹெச்ஆர்எஃப் நான் கொடுத்துக்கிறேன், ஹைப்பர் லிங்க் ரெஃபரன்ஸ். ஸோ இதில் நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த அமேசானோட லிங்க்கை நம்ம கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் அந்த லிங்க்கை நான் வந்து காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். So W W dot Amazon dot in நான் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஐடி நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ ஐடி வந்து நான் அமேசான் நான் கொடுத்துக்கிறேன், அமேசான். ஏன்னா நம்ம இந்த ஐடி மூலிமா தான் நம்ம இந்த எலமெண்ட்டை நம்ம வந்து கெட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளிப்கார்ட் நான் கொடுக்குறேன். ஸோ அமேசானுக்கு அப்புறமா இங்கே ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க் நான் கொடுத்துக்கிறேன். ஹைப்பர் லிங்க் ரெஃபரன்ஸில் Flipkart W W dot Flipkart dot com சொல்லி நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இங்கே ஐடி நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஃப்ளிப்கார்ட். நெக்ஸ்ட்டு இந்த அமேசான் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ளிப்கார்ட் நான் கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணுறேன். இப்போ நம்மளுக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட் சொல்லிட்டு நமக்கு ரெண்டு ஆங்கர் டேக் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு ஆங்கர் டேக் கிளிக் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு இன்னொரு நெக்ஸ்ட் டேப்பில் வந்து நமக்கு ஓப்பன் ஆகணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன்னா டார்கெட் நான் செட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அதை கிளிக் பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த பேஜில் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? நமக்கு இந்த பேஜில் வரக்கூடாது, எனக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜில் வரணும் அப்படிங்கும்போது நம்ம இங்கே டார்கெட் செட் பண்ணிக்கலாம். டார்கெட் ஈக்குவல் அண்டர்ஸ்கோர் பிளாங்க் நான் கொடுக்குறேன். So underscore blank same இதே டார்கெட் வந்து காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணுறேன். இப்போ நான் அமேசான் நான் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா நமக்கு நியூவாக வந்து ஒரு டேப்பில் வந்து இந்த அமேசான் வெப்சைட் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் நான் கிளிக் பண்ணுறேன் வச்சுக்கோங்களேன், நமக்கு ஃப்ளிப்கார்ட் நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஒரு லிங்க்கை நம்ம கிளிக் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா நம்ம லிங்க் வந்து நம்ம என்ன செட் பண்ணிக்கிறோமோ அந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? அப்போ இதோட டிஃபால்ட் பிஹேவியர் வந்து இதுதான். இந்த டிஃபால்ட் பிஹேவியர் நான் என்ன பண்ண போகிறேன்னா நான் ஸ்டாப் பண்ண போகிறேன். எப்படின்னா இந்த ப்ரிவென்ட் டிஃபால்ட் அப்படிங்கிற மெத்தட் யூஸ் பண்ணி. ஸோ அப்போ நம்ம ரெண்டுக்குமே வந்து ஐடி வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். நம்ம இங்கே வந்து ஐடி யூஸ் பண்ணி நம்ம அந்த எலமெண்ட்டை கெட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா let Amazon நான் கொடுத்துட்றேன். So Amazon equal document dot get element by I D, இந்த ஐடி மூலிமா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அமேசானோட ஐடி நான் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம let Flipkart நம்ம கொடுத்துக்கலாம். Flipkart equal document dot get element by I D. So இங்கே வந்து ஃப்ளிப்கார்ட் அந்த ஐடி நான் கொடுத்துட்றேன், ஃப்ளிப்கார்ட். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த அமேசானுக்கு வந்து நம்ம ஆட் ஈவெண்ட் லிசனர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் ஈவெண்ட் லிசனரில் நம்ம அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது தான் நமக்கு அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. அதனால் இங்கே வந்து கிளிக் ஈவெண்ட் நான் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வந்து அனானமஸ் ஃபங்க்ஷன் நான் கொடுத்துட்டு இந்த ஃபங்க்ஷனில் வந்து டிஃபால்ட் பிஹேவியர் வந்து நான் ஸ்டாப் பண்ண போகிறேன். அதுக்காக வந்து ஒரு அந்த ஈவெண்ட் நம்ம கெட் பண்ணிக்கலாம். So event event dot prevent default அப்படிங்கிற மெத்தட் நான் கால் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளிப்கார்ட். ஓகேங்களா? ஃப்ளிப்கார்ட்க்கு என்ன பண்ணுறேன்னா சேம் இதே ப்ராசஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து வேரியபிள் நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அமேசான் பதிலாக ஃப்ளிப்கார்ட். இப்போ இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் வந்து இந்த டேப் நான் க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ நான் அமேசான் நான் கிளிக் பண்ணுறேன்னா நமக்கு அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகாது. அதே மாதிரி ஃப்ளிப்கார்ட்டும் நான் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா நமக்கு அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகாது. ஏன்னா நம்ம ப்ரிவென்ட் டிஃபால்ட் அப்படிங்கிற மெத்தட் யூஸ் பண்ணிக்கிறதுனால அதோட டிஃபால்ட் பிஹேவியர் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நான் வந்து ஃப்ளிப்கார்ட் மட்டும் நான் வந்து கமெண்ட் பண்ணி விட்டுறேன். கமெண்ட் பண்ணிட்டு இப்போ ரன் பண்ணுறேன். இப்போ ஃப்ளிப்கார்ட் நான் கிளிக் பண்ணும்போது நமக்கு வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. இதுவே நம்ம இதை அன்கமெண்ட் பண்ணிட்டு நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஓப்பன் ஆகாது. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் கிளிக் பண்ணுறேன், நமக்கு வந்து அந்த ஃப்ளிப்கார்ட்டோட வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகலை. ஸோ நம்ம டிஃபால்ட் பிஹேவியரை ப்ரிவென்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா ஸோ இங்கே இன்னொரு பிரேக் டேக் நான் கொடுத்துட்றேன். பிரேக் டேக்கில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு செலெக்ஷன் டேக் வந்து ஓப்பன் பண்ணுறேன். Select take, select. So இதில் வந்து நம்ம ஆப்ஷன் நம்ம கொடுத்துக்கலாம். So option ஸோ ஆப்ஷன் நான் கொடுத்துட்றேன். ஸோ ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் நான் கொடுக்குறேன், செலக்ட். நெக்ஸ்ட் வந்து ஒரு மூணு ஆப்ஷன் நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட் வந்து ஹெச்டிஎம்எல் நான் கொடுத்துக்கிறேன், ஹெச்டிஎம்எல். நெக்ஸ்ட் வந்து சிஎஸ்எஸ், தென் தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா javascript நான் கொடுத்துக்கிறேன், javascript. இப்போ இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணுறேன், நமக்கு செலக்ட் அப்படிங்கிற டேக் வந்து ஓப்பன் ஆகுது. இப்போ இந்த ட்ராப் டவுன் பாக்ஸ் கிளிக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹெச்டிஎம்எல், சிஎஸ்எஸ், javascript நம்ம கொடுத்த அந்த மூணு ஆப்ஷனுமே நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகுது. ஓகேங்களா? நான் இன்னொரு பிரேக் டேக் நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்எல், சிஎஸ்எஸ், javascript சொல்லிட்டு நமக்கு அந்த நேம் வந்து இங்கே சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? இதோட டிஃபால்ட் பிஹேவியர் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஸ்டாப் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன்னா இந்த செலக்ட் அப்படிங்கிற டேக் வந்து ஐடி செட் பண்ணிக்கிறேன். ஸோ ஐடி வந்து my selection selection நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஐடி நம்ம கெட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இங்கே இதை காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ காப்பி அண்ட் பேஸ்ட் இங்கே ஃப்ளிப்கார்ட்டுக்கு பதிலாக ஜஸ்ட் வந்து my selection சொல்லிட்டு ஒரு வேரியபிள் நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். வேரியபிள் நேம் வந்து என்ன வேணால் கொடுத்துக்கலாம், நம்ம நான் சேமாகவே நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இங்கே ஐடி நேமும் வந்து செலெக்ஷன் நான் கொடுத்துக்கிறேன், my selection. அங்கே என்ன ஐடி நேம் கொடுத்துக்கணுமோ அதே ஐடி நேம் தான் இங்கே கொடுக்கணும். ஆனால் இங்கே வேரியபிள் நேம் வந்து நம்ம என்ன வேணால் கொடுத்துக்கலாம். நான் வந்து சேம் வேரியபிள் நேமே நான் வச்சுக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ட்ராப் டவுன் பாக்ஸ் நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ ஹெச்டிஎம்எல் கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது என்னன்னா நம்ம மவுஸ் வந்து கிளிக் பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம இங்கே வந்து கிளிக் ஈவெண்ட் தான் கொடுத்துக்கிறேன். ஆனால் நம்ம கிளிக் ஈவெண்ட் நம்ம கொடுக்கக்கூடாது, மவுஸ் டவுன் ஈவெண்ட் தான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நான் இது கிளிக் பண்ணும்போது நம்ம மவுஸ் வந்து கிளிக் பண்ணும்போது தான் நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? அப்போ இந்த ஈவெண்ட்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். கிளிக் ஈவெண்ட்டுக்கு பதிலாக மவுஸ் டவுன் அப்படிங்கிற ஈவெண்ட் நான் கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணுறேன். இப்போ ட்ராப் டவுன் பாக்ஸ் நான் கிளிக் பண்ணிட்டு இப்போ ஹெச்டிஎம்எல் நான் சூஸ் பண்ணுறேன். நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. அப்பயும் இதில் நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோடு வந்து காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணும்போது நம்ம அந்த வேரியபிள் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணாமல் விட்டுட்டோம். இங்கே my selection சொல்லிட்டு நான் வேரியபிள் நான் டிக்ளேர் பண்ணிவிட்டு ஆனால் இங்கே சேஞ்ச் பண்ணாமல் விட்டுட்டேன். ஃப்ளிப்கார்ட்னு பழைய வேரியபிளே இருக்குது. ஸோ நான் அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு my selection நான் கொடுத்துட்டு இப்போ இந்த ஃபைல் நான் சேவ் பண்ணுறேன். இப்போ இந்த ட்ராப் டவுன் பாக்ஸ் நான் கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த ஆக்ஷனுமே நடக்காது. ஓகேங்களா? ஸோ அப்போ அதோட டிஃபால்ட் பிஹேவியரையும் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த டி preventdefault அப்படிங்கிறது. ஓகேங்களா? இப்போ ஒரு ஒரு காம்போனன்ட் இருக்குது அப்படின்னா அந்த காம்போனண்ட்டுடைய டிஃபால்ட் பிஹேவியர் என்னவோ அந்த பிஹேவியரை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன் தான் வந்து இந்த preventdefault அப்படிங்கிற ஃபங்க்ஷன். ஸோ அண்ட் then இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா JavaScriptல preventdefault அப்படிங்கிற மெத்தட் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். ஸோ then next வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நல்ல டாப்பிக்கோட பார்க்கலாம். So until bye bye, see.